தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை இல்லையா? இன்னைக்கு நீங்க சொல்றீங்களே இந்த சிபிஎஸ்இ ஸ்கூல்ல இதுல ஹிந்தி இல்லையா? மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல ஹிந்தி இல்லையா? ஏற்கனவே தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை இருக்கு, பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கு. ஆனா இன்னைக்கு ஹிந்தி நாங்க இவங்க சொல்ற இந்த இருமொழி கொள்கைங்கிறது யாருக்காக? வெறும் அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய வசதி வாய்ப்பற்ற மாணவர்களுக்கு தான் இன்னைக்கு இருமொழி கொள்கைங்கிறாங்க. அப்ப உங்களுடைய கொள்கைக்காக நாங்க உயிரை விடுவோம்னா நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளார ஹிந்தியை விடக்கூடாதுல்ல. எந்த இடத்துலயுமே அவங்க கல்விக் கொள்கையில ஹிந்தி திணிப்புங்கிறது இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்த தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி தான் கட்டாயமா மூணாவது பாடமா இருக்கணும்னு இருந்துச்சு, மொழியா இருக்கணும்னு. இன்னைக்கு அது கிடையாது. யாரோ ஒருத்தர் ஒரு காலத்துல முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தா இன்னைக்கு அசால்ட்டா எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அப்ப நீங்க உங்களை மாதிரியே யாராவது ஒருத்தர் ஹிந்தி எதிர்க்கிறாங்கன்றீங்களா, அந்த ஹிந்தி எதிர்க்கக்கூடிய மாநிலத்துக்கு போங்க. சார், என்னுடைய மொழியை தமிழை மூணாவது மொழியா எடுத்துக்கங்க, உங்க மொழி என்ன கொண்டாங்க, நான் என் ஸ்டேட்ல மூணாவது மொழியா வச்சுக்கிறேன். அப்ப எங்க கிட்ட இருந்து நாங்க தமிழ் ஆசிரியர்கள் அனுப்பிச்சு விடுறோம், உங்ககிட்ட இருந்து இந்த மொழி ஆசிரியர்கள் அனுப்பிச்சு விடுறோம். அப்ப இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழ் படிச்சா வேலை கிடைக்காதுங்கிறவங்க எத்தனை பேர் இந்த அவநம்பிக்கையோட இருக்காங்க. அது அப்பட்டமான ஒரு பொய்யான வாக்கு. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மும்மொழி கொள்கை இருக்கு. யாரு கொள்கை கோட்பாடுன்னு பேசுறவங்களுக்கு மும்மொழி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு அவங்களுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. சில பேர் இன்னொரு வாதம் என்ன வைக்கிறாங்க, வேணும்னா அவங்க போய் வடைச்சுக்கிட்டோம், எங்க போவான்? அப்ப நீங்க வந்து உங்களுடைய மகனோ மகளோ படிக்கிறதுக்கு வந்து மும்மொழி கொள்கை உங்களுக்கு வேணும். அப்ப தமிழ்நாட்டுல ஏற்கனவே பிரைவேட் ஸ்கூல்ல மும்மொழி கொள்கைகள் இருக்கு. அப்ப நீங்க பூரா நாங்க மொழி எந்த விதத்துல வந்தாலும் நாங்க ஏத்துக்க மாட்டோம், ஹிந்தி திணிப்பை ஏத்துக்க மாட்டோம்ன்றீங்களா? உங்க பையன் பிள்ளைங்களை போய் ஏன் ஹிந்தி படிக்க வைக்கிறீங்க?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின் சார், அட்டகாசமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். மொழியை வைத்து கல்வியை வைத்து அரசியல் செய்யாதீர்கள்னு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காரு. மத்திய அரசு எங்களை பிளாக்மெயில் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு. எப்படி சார் பாக்குறீங்க?
இது ரெண்டு பேருமே அரசியல் பண்றதா தான் நான் பார்க்குறேன்.
சரி.
இன்னைக்கு வந்து ஒரு தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக பாரத தேசத்துக்கு உண்டான ஒரு கல்வி, பள்ளி கல்வி எப்படி இருக்கணும், முதுநிலையெல்லாம் எப்படி இருக்கணும், பட்டப்படிப்புகள் முதுநிலை படிப்புகள்லாம் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு பாலிசி, கொள்கை வரைவு இது.
ம்.
இதை வந்து மாநிலங்கள் ஏற்றுக்கிட்டா ஏற்றுக்கலாம், ஏற்றுக்கலனாலும் ஏற்றுக்க வேண்டியதில்லை, எந்த கட்டாயமும் இல்லை.
சரி.
ஆனால் ஒரு இந்த கொள்கையை கொண்டு வரோம், இந்த ஸ்கீமுக்காக ஒரு ஃபண்டு இருக்குது அப்படிங்கும்போது அந்த ஃபண்டு உங்களுக்கு வேணும்னா இங்கே நீங்கள் இந்த ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
ம். சரி.
நீங்கள் ஸ்கீமையே இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் ஃபண்டு மட்டும் வேணும்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு செருப்பு கடைக்கு போகிறீங்க, ஒரு செருப்பு வந்து 100 ரூபாய்ன்னு போட்டிருக்கு, அதுக்கு தள்ளுபடி 50% போட்டிருக்கு. அப்போ நம்ம போய் செருப்பு வாங்கினோம்னா 100 ரூபாய்க்கு வாங்கினா நமக்கு 50 ரூபாய் தள்ளுபடி. அந்த 50 ரூபாய் தள்ளுபடி நமக்கு எப்போ கிடைக்கும்? 100 ரூபாய்க்கு செருப்பை வாங்கினா 50 ரூபாயை குறைச்சிக்கிட்டு 50 ரூபா நமக்கு தள்ளுபடி கிடைக்கும். ஆனால் நம்ம அந்த கடைக்கு போயிட்டு 50% தள்ளுபடி போட்டிருக்கே, எனக்கு 50 ரூபா குடுறா அப்படின்னாக்கா செருப்பை வாங்குங்க நாங்கள் தரோன்பாங்க.
இப்போ இதே தான் நீங்கள் உதாரணத்துக்கு இன்னொரு உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கேஸ் சிலிண்டர், ஒரு கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுக்குறாங்க உங்களுக்கு.
சரி.
அந்த மானியம் எப்போ கிடைக்கும்? சிலிண்டர் வாங்குனீங்கன்னா அந்த சிலிண்டருக்கு மானியம் கிடைக்கும். நான் சிலிண்டரே வாங்க மாட்டேன், ஆனால் எனக்கு மானியத்தை கொடுங்க அப்படின்னா, அப்போ இந்த இடத்துல தான் சிக்கல் வருது. அப்போ அவங்க என்ன சொல்றாங்க, SSA Samagra Shiksha Abhiyan அப்படிங்கிற திட்டத்துக்கு கீழே 3 இருக்கு. சர்வ சிக்ஷா அபியான், ராஷ்டிரிய மத்தியமிக் சிக்ஷா அபியான், அடுத்தது வந்து centrally sponsored scheme for teacher education. இந்த மூணும் முதல்ல தனித்தனியாக இருந்தது. 2018 இந்த மூணையும் ஒன்றா பண்ணி அதை எஸ்எஸ்ஏக்கு கீழே, இப்போ இருக்கிற எஸ்எஸ்ஏ சமக்ர சிக்ஷா அபியானுக்கு கீழே கொண்டு வராங்க. அப்போ அதை பேஸ் பண்ணி இன்னைக்கு வந்து அவங்க தேசிய கல்விக் கொள்கைன்னு இதை கொண்டு வராங்க. நீங்கள் வெப்சைட்டில் மினிஸ்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட்னுடைய வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்க்கும்போதே, அந்த சமக்ர சிக்ஷா அபியானுடைய வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே அதனுடைய குறிக்கோள் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, implementation of NEP 2020, implementation of recommendation of national education policy 2020, தேசிய கல்விக் கொள்கை 2020 என்ன ரெக்கமெண்ட் பரிந்துரைத்திருக்காங்களோ அதை பூரா செயல்படுத்துறதுனுடைய இதுதான் இந்த எஸ்எஸ்ஏனுடைய நோக்கம் அப்படின்னு முதல் நோக்கமாகவே இதை போட்டிருக்காங்க. அப்போ அதை சார்ந்து வரக்கூடிய ஃபண்டு அதை செயல்படுத்தினா மட்டும்தானே நமக்கு கிடைக்கும். ஆனா நாங்கள் அதை செயல்படுத்த மாட்டோம், நீங்க எனக்கு உண்டான ஃபண்டை கொடுங்கன்னா கிடைக்காது. நீங்க இதை செயல்படுத்தணுமா வேண்டாமா மாநிலத்தினுடைய உரிமை, நீங்க பண்ணியே ஆகணுங்கிற கட்டாயம் இல்லை. ஆனா எனக்கு அதுக்கு உண்டான பணம் வேணும் அப்படின்னாக்கா, எனக்கு சிலிண்டருக்கு உண்டான மானியம் வேணும்னா நீங்க சிலிண்டர் வாங்கினாதான் மானியம் கிடைக்கும். நான் சிலிண்டர் வாங்க மாட்டேன், ஆனா எனக்கு மானியம் மட்டும் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டாங்க. அதுதான் இந்த இடத்துல.
இல்ல, மத்த 27 மாநிலங்களும் செயல்படுத்திட்டாங்களா?
மொத்தமா 33 மாநிலங்களும் யூனியன் டெரிட்டரியும் இதுல சைன் பண்ணியிருக்குது எஸ்எஸ்ஏக்கு.
ம்.
ஒரு சில மாநிலங்கள் மட்டும்தான் இது வரைக்கும் சைன் பண்ணல.
சரி.
மொத்தம் 33 யூனியன் டெரிட்டரி ஸ்டேட் இது எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க, எல்லாமே அதில் போட்டிருக்காங்க.
ம்.
இந்த பிஎம்ஸ்ரீக்காக இவ்வளோ சைன் பண்ணுறாங்க. ஒரு 14,500 ஸ்கூல் வந்து தேசிய அளவில் அவங்க கொண்டு வராங்க.
ம்.
அதில் நமக்கு இந்த திட்டத்தில் நம்ம ஓகே அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு சற்று ஏறக்குறைய ஒரு 250 பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் நமக்கு கிடைக்கும்.
ம்.
மொத்தமாக இந்த திட்டத்தினுடைய பட்ஜெட், இந்த பிஎம்ஸ்ரீ ஸ்கூலினுடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு 23,800 கோடி.
ம்.
அதில் 18,000 சொச்சம் கோடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டிங் பண்ணுது. மீதி இருக்கக்கூடிய ஒரு 8,000 சொச்சம் வந்து மாநில அரசுகள் அந்தந்த மாநிலம். இது நான் சொல்றது வந்து பிஎம்ஸ்ரீக்கு மட்டும்.
புரியுது.
மற்ற அந்த எஸ்எஸ்ஏ, ஆர்எம்எஸ்ஏ, சிஎஸ்எஸ், டிஏ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு உண்டான ஃபண்ட் பூராமே வந்து அந்த எஸ்எஸ்ஏல 2018 அவங்க இன்டகிரேட் பண்றாங்க.
ம்.
இதுக்காக ஜனவரி 2018 வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்னுடைய பள்ளி கல்வி உயர்துறை செக்ரட்டரிக்கும் கவர்மெண்ட்டுக்கும் லெட்டர் அனுப்புது. அதை வச்சு கண்டினியூஸாக வந்து அவங்க மீட்டிங்ஸ் மேலே மீட்டிங்ஸ் நடத்தி இதை பூரா இன்டகிரேட் பண்ணி, ஏன்னா இது ஒவ்வொன்றும் இப்போ இந்த 3 திட்டத்துக்கு கீழே நம்ம பட்ஜெட்டிங் கொடுத்துட்டு இருக்கிறோம், ப்ரோக்ராம்ஸ் ரன் பண்ணுறோம், பாலிசிஸ் ரன் பண்ணுறோம், அதில் நிறைய மேனேஜ்மெண்ட்டு, எக்ஸிக்யூஷன், இம்ப்ளிமெண்டேஷன் சேலஞ்சஸ்லாம் இருக்குது.
ம். ம்.
அப்போ இதை மூணையும் வந்து ஒரே திட்டமாக நம்ம கொண்டு வந்து அதுக்கு இப்போ எஸ்எஸ்ஏ இப்போ இருக்கக்கூடிய சமக்ர சிக்ஷா அபியான், அப்போ அதுக்கு கீழே இந்த மூணையும் நம்ம கொண்டு வந்துட்டோம்னா ஒரே பட்ஜெட்டிங், ஒரே எக்ஸ்பெண்டிச்சர், ஒரே நம்ம மானிட்டரிங் எல்லாமே பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் இதை இன்டகிரேட் பண்ணுறாங்க.
சரி.
எப்போ 2018 இருந்து ஆரம்பிக்குது.
அப்ப அன்னைக்கெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு வந்து நம்ம போயிட்டு இல்லை நான் இந்த ஸ்கீமை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன், தேவையில்லை, அது மாநிலத்துக்கு உரிமை. நீங்க இது கல்விக் கொள்கைங்கிறது இது கொள்கை, ஒரு கைட்லைன் தான். நீங்க இதை அப்படியே பண்ணி ஆகணுங்கிற அவசியம் இல்லை. ஆனா நீங்க இதை பண்ணுனீங்கன்னா அதுக்குண்டான காசு கிடைக்கும். பண்ணலையா அது சம்பந்தமான காசு உங்களுக்கு வராது. மீதி என்னென்ன இருக்கோ அது உங்களுக்கு வரும்.
அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு ஸ்கீமை வந்து மாநில அரசு இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னா அதுக்கான நிதியை தரக்கூடாதுன்னு இருக்கா? இல்ல இல்ல. அப்போ நீங்க வந்து அதுக்கான நிதியை கொடுங்க, நாங்க வேறு விதத்துல பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க வேறு விதத்துல மும்மொழியை கத்துக் கொடுக்கறதுக்கு பயன்படுத்திக்கிறோம்ன்றாங்க. அதுல என்ன பிரச்சனை?
நான் அதைத்தான் சொன்னேன். நான் வந்து இன்னைக்கு உங்களுக்கு நீங்க வந்து லோன் வாங்குறீங்க, எதுக்காக வாங்குறீங்க?
ம்.
நான் வந்து வீடு கட்டணும்னு நீங்க லோனை வாங்குறீங்க. நீங்க வீடு கட்டணும்னு லோனை வாங்கிட்டு நீங்க அந்த காசை வச்சுட்டு ஃபாரின் டூர் போகணும்னாக்கா ஏற்றுப்பாங்களா பேங்க்ல?
ம்.
அப்ப நீங்க எதுக்காக லோன் வாங்குறீங்களோ அதை செய்யணும் இல்ல. அப்ப நான் அதை தான் சொன்னேன், நீங்க இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய மத்திய கொள்கை திட்டத்தை ஏத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை, நிராகரிச்சுட்டு போங்க, தப்பு இல்லை.
ம்.
ஆனா அதுக்கு உண்டான காசை வேணும்னு கேட்காதீங்கன்றதை தான் சொல்றேன் நான்.
ம்.
இப்ப நான் வந்து உங்களுக்கு வந்து இதுக்காக தான், இதுதான் இது மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம்.
சரி.
அப்ப இந்த திட்டத்தை நீங்க மாநிலத்துல செயல்படுத்தினீங்கன்னா நாங்க 60% காசு உங்களுக்கு கொடுக்குறோம்.
ம்.
இதே வந்து நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டு, இமாலயன் ஸ்டேட்டா இருந்தா 90% கொடுப்பாங்க.
ம்.
இதே யூனியன் டெரிட்டரியில 100% மத்திய அரசாங்கம் கொடுக்கும்.
ம்.
அப்ப இது மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம். இது நீங்க செயல்படுத்தினீங்கன்னா 60% காசை நாங்க கொடுக்குறோம்.
சரி. ம்.
செயல்படுத்தலையா வேண்டாம், நீங்க இதை செயல்படுத்தவே வேண்டாம், நாங்க எப்படி 60% கொடுக்க முடியும்? அதனாலதான் நான் அந்த செருப்பு எக்ஸாம்பிள்னு சொன்னேன், சிலிண்டர் எக்ஸாம்பிள்னு சொன்னேன். நான் இந்த திட்டத்தை செயல்படுத்த மாட்டேன், ஆனா திட்டத்துக்கு உண்டான காசை கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாங்க?
ம்.
இப்ப உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுல மதிய உணவு திட்டம் இருக்கா இல்லையா?
ம். ம்.
இது யார் நடத்துறது? மத்திய அரசாங்கத்துக்கு இதுல பங்கு இருக்கு.
ம்.
அப்ப அதுக்கு வர்ற காசை பூரா மத்திய அரசாங்கம் குறைச்சிட்டாங்களா? குறைக்கலையே. அப்போ நீங்க எந்த திட்டம் இந்த எஸ்எஸ்ஏக்கு கீழே வருதோ அந்த திட்டத்துக்கு உண்டான பணம் அந்த திட்டத்தை செயல்படுத்தினீங்கன்னா கொடுப்பாங்க, அதுவும் 60%.
ம். ம். ம்.
நீங்க நான் திட்டத்தை செயல்படுத்த மாட்டேன், ஆனா திட்டத்துக்கு உண்டான காசை கொடுங்கன்னா இது நீங்க கொடுப்பீங்களா?
ம். புரியுது. இல்ல, தொடர்ந்து வந்து நிதி அறிக்கையில வந்து தமிழ்நாடு ஒதுக்கப்படுதுன்றது அது ஒரு குற்றச்சாட்டாவே இந்த 2 ஆண்டுகளா திமுக அரசு வச்சுட்டு தானே இருக்காங்க.
என்ன குற்றச்சாட்டு அது?
அதுல இது ஒண்ணு.
அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்ன?
இல்ல, நிதி பட்ஜெட் வந்து பண்றப்போ தமிழ்நாடுன்ற பேர் இடம் பெறல, தமிழ்நாடுக்கான ஸ்கீம்ஸ் ஒதுக்கல, நேர்ல போய் கேட்டாதானே கொடுக்குற அளவுக்கு இருக்கு.
வெரி குட். இப்ப தமிழ்நாட்டுக்கான பேர் இல்லைன்றீங்க. இன்னைக்கு திருக்குறள் என்ன மொழி?
ம்.
இது திருக்குறள், திருக்குறள் எங்காவது தமிழ்ங்கிற வார்த்தை இருக்கா?
ம்.
அப்ப தமிழ்ல வந்து திருவள்ளுவர் நிராகரிச்சிட்டாருன்னு எடுத்துக்கலாமா?
சரி.
அதே மாதிரி கடந்த 2004ல 14 வரைக்கும் காங்கிரஸ் ஆண்டும் போது எத்தனை தடவை வந்து தமிழ்நாடுங்கிற பேர் இடம்பெற்றுச்சு?
ம்.
2 தடவை தானே.
ம்.
காங்கிரஸ் ஆண்ட கடந்த 10 வருஷத்துல 2 வருஷம் தான் தமிழ்நாட்டுன்னு பட்ஜெட்ல பேர் வருது.
புரியுது, புரியுது.
அந்த மாதிரி அவங்க பட்ஜெட்டை மென்ஷன் பண்ணி, ஏன்னா ஸ்பெஷல் ஸ்கீம்னா தான் அவங்க பேரை சொல்லுவாங்க, ஸ்பெஷல் ஸ்கீம் இல்லைன்னா உங்களுக்கு பேரை சொல்ல மாட்டாங்க.
ம். ம்.
அப்ப ஸ்பெஷல் ஸ்கீம்னு சொல்லி கொடுத்தது 8,800 கோடி.
ம்.
இப்ப இருக்கக்கூடிய அரசாங்கம், இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கம் கடந்த 11 வருஷம், அவங்க 11 வருஷம் பட்ஜெட்ல 2 வருஷம் தமிழ்நாட்டை குறிக்கிறாங்க.
ம்.
1,60,000 கோடி அந்த ஸ்பெஷல் ஸ்கீம் மூலியமா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கேன்.
ம்.
அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்ப சென்ட்ரல் ஸ்கீம், இப்போ உதாரணத்துக்கு ஒண்ணு இல்லை, இப்ப எஜுகேஷனுக்கு எதுக்காக போராடுறீங்க? இப்ப காசு வரலன்னு தானே.
ம்.
அப்ப இந்த காசெல்லாம் முதல்ல வரலையா உங்களுக்கு?
புரியுது புரியுது.
வந்துச்சா வரலையா? அப்ப இவ்வளவு நாள் நீங்க எங்களுக்கு வரவே வரல வரவே இல்லைன்னா அப்போ இது வந்து அதை தான் நான் சொன்னேன், இது அரசியல் பண்றாங்க.
ம். ம்.
இது அரசியலை தவிர வேற எதுவும் இல்லை. எல்லாம் மைலேஜ் எடுக்கணும்னு பாக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையை வச்சு மைலேஜ் எடுக்கிறாங்க, அவ்வளவுதான்.
சரி.
அப்ப இது பட்ஜெட்ல பேர் இல்லைங்கிறதுக்காகவே கம்ப்ளீட்டா தமிழ்நாட்டை நிராகரிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா அது ஏற்புடைய வாதமா? எப்ப பேர் வரும்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஸ்கீம் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க, இல்லைன்னா சொல்ல போறது இல்லை.
ம். இல்ல சார்.
அதுக்காக இது பாரதிய ஜனதா வந்து அப்படியே முழுக்க முழுக்க அருமையா திட்டம் போட்டிருக்காங்களா? அவங்க திருப்பி திருப்பி இந்த பட்ஜெட்ல சொல்லும் போது பீகாரினுடைய பேரை சொல்றாங்க.
ம்.
ஏன்னா பீகார்ல எலெக்ஷன் வரப்போகுது, அதனால அந்த எலெக்ஷனுக்கு உண்டான பேரையும் சொல்றாங்க. அதை தான் நான் சொல்றேன், அரசியலும் இருக்குதுல.
இல்ல, அதை தான் அவங்க விமர்சிக்கிறது என்னன்னா, ஒருத்தவங்கள வேற மாதிரியும் தமிழ்நாட்டை வேற மாதிரியும், பிற மாநிலங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குற அந்த நிதியை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குறதுல என்ன பிரச்சனை, என்ன சிக்கல் உங்களுக்கு இருக்குன்னு கேக்குறாங்க. அதை பண்றது இல்ல, மும்மொழி கொள்கையில இந்திய மறைமுகமா திணிக்க பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப நீங்க எல்லாத்துக்கும் சமமா கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு வாதம் வைக்கிறீங்க இல்லையா?
ம்.
இப்ப உதாரணத்துக்கு தமிழ்நாட்டுல பட்ஜெட் போடுறாங்களா இல்லையா? இப்ப மார்ச் 5ஆம் தேதி 7ஆம் தேதி பட்ஜெட்னு நினைக்கிறேன்.
சரி.
தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை 38 மாவட்டத்தையும் சொல்லிடுவாங்களா?
ம்.
அத்தனை 38 மாவட்டத்துக்கும் அவங்களுடைய 3 லட்சம் கோடி பட்ஜெட்டா அந்த 3 லட்சம் கோடியும் வகுத்தல் 38ன்னு போட்டு ஸ்கீம் கொடுத்துருவாங்களா? பார்க்கலாமா? அதை அப்படி கொண்டு வராங்களான்னு பாத்திரலாமா?
ம்.
இது நடைமுறை சாத்தியமே இல்லை இது.
சரி.
அப்ப இதெல்லாம் என்னன்னா அவங்களுக்கும் தெரியும், இப்ப இங்க இருக்கக்கூடிய மாநில அரசுக்கும் தெரியும். இருந்தாலும் அவங்களும் இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணணும், மத்திய அரசாங்கத்தை எங்களுக்கு வஞ்சிக்கிறாங்கன்னு இவங்க அரசியல் பண்ணணும்.
சரி.
அதே தான் நான் சொன்ன பாரதிய ஜனதாவும் இன்னைக்கு வந்து பீகாருக்கு ஒன்றும் பெருசா போகலன்னா கூட பீகார் பீகார் பீகார்னு அழுத்தி அழுத்தி சொல்றாங்க. ஏன்னா பீகார் தேர்தல் வருது, எலெக்ஷன் வருது.
ம்.
அப்ப அதுக்குண்டான மைலேஜ் எடுக்கும் போது அவங்க அங்க பீகார் பீகார்னு உச்சரிப்பாங்க.
சரி.
அப்ப இதை வச்சு மைலேஜ் எடுக்கிறது. ரெண்டாவது கேள்வி நீங்க கேட்டது ஹிந்தி திணிப்பா.
ம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கையில நான் சொன்ன இந்த தேசிய கல்விக் கொள்கையே திணிப்பு கிடையாது.
ம்.
நீங்க வேணும்னா நடைமுறைப்படுத்தலாம், வேண்டாட்டினா நடைமுறைப்படுத்தாம போகலாம்.
ம்.
நடைமுறைப்படுத்தலாம் அதுக்குண்டான காசு கிடைக்காது, அவ்வளவுதான்.
ம்.
ஆனா இதை நீங்க ஏத்துக்கிறீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு எந்த இடத்துல தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி திணிப்புங்கிறது எங்க இருக்கு? எந்த அடிப்படையில் நீங்க சொல்றீங்க அது ஹிந்தி திணிப்புங்கிறது?
ம்.
அவங்க சொல்றது தமிழ் மொழி, தாய்மொழி கல்வி, அடுத்தது ஆங்கிலம், கூட இன்னொரு இந்தி சொல்லல, இந்திய மொழிகள் ஏதாவது ஒண்ணு.
சரி. ம். சரி.
இதுதான் அங்க இருக்கக்கூடிய கல்விக் கொள்கைகள் இருக்கு. எந்த இடத்துலையுமே அவங்க ஹிந்தி திணிப்புங்கிறது எங்கேயுமே கிடையாது. அது யாராவது நிரூபிக்கிட்டோம். யாரை வேணாலும் நீங்க கூப்பிட்டு உட்கார வச்சு டாக்குமெண்டோட ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. என்ன சொல்லுவாங்க? சார் இப்படி ஆயிருச்சுன்னா, அப்படி ஆயிருச்சுன்னா, இது நடந்துருச்சுன்னா, அப்படி நடந்துருச்சுன்னா, இப்படிதான் பேசிட்டு இருக்காங்களே ஒழிய அதுல ஹிந்தி திணிப்பு கிடையாது. நான் இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன். இங்க திராவிட மாடல் ஆட்சி தானே, நீங்க திராவிட மொழி குடும்பம்னு சொல்றீங்க இல்லையா?
ம்.
அப்ப அந்த திராவிட மொழியிலிருந்து ஒரு மொழிக்கு மட்டும் நீங்க மூணாவது மொழியா எடுத்துக்கோங்க. அது நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றது தமிழ்நாடு கவர்மெண்ட் தானே.
ம்.
அப்போ அதைத்தான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு இதை வச்சு அரசியல் தான், இன்னைக்கு மொழியை வச்சு அரசியல் பண்ணணும்னு பாக்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு மொழின்னு வரும்போது ஒரு உணர்வுபூர்வமா மக்களை வந்து நம்ம வந்து வயப்படுத்த முடியும். அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் எத்தனை பிரச்சனை இருக்குது, இன்னைக்கு போன வாரம், போன மாசம், அதுக்கு முந்தின மாசம்லாம் ஓடிட்டு இருந்த எத்தனை பிரச்சனை இன்னைக்கு இந்த லாஸ்ட் ஒரு 10 நாளா ஏதாவது இந்த பிரச்சனையை பேசுறோமா? அப்ப இன்னைக்கு வந்து என்னை சீட்டோ இது வந்து பிரச்சனை ஆகுது. இங்க வந்து ஒரு பக்கம் வந்து கெட் அவுட் மோடி, இன்னொரு பக்கம் வந்து கெட் அவுட் ஸ்டாலின். பொதுமக்கள் என்ன சொல்றாங்க? கெட் அவுட் மோடி அண்ட் ஸ்டாலின்ங்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி தான் இன்னைக்கு வந்து சைக்கிள் திருப்பி இது வந்து திசை மடை மாற்றப்படுதுங்க. எந்த இடத்துலையுமே அவங்க கல்விக் கொள்கையில ஹிந்தி திணிப்புங்கிறது இல்லை.
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்த தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி தான் கட்டாயமா 3வது பாடமா இருக்கணும்னு இருந்துச்சு, மொழியா இருக்கணும்னு.
சரி.
இன்னைக்கு அது கிடையாது.
இல்ல, அதான் மறைமுகமா எடுத்துட்டு வராங்க இவங்க.
நீங்க தான் நான் சொல்றேங்க, நீங்க அது வந்து உங்களுடைய மாநில உரிமை சார். நீங்க இல்ல எங்க தமிழ்நாட்டுல கன்னடம் மட்டும்தான் சொல்லிக் கொடுப்போம், 3வது மொழியா வச்சுக்கோங்க, இல்ல மலையாளம் மட்டும்தான் சொல்லிக் கொடுப்போம்.
ம்.
அந்த உரிமை உங்களுக்கு இருக்கு, அந்த உரிமை உங்களுக்கு இருக்கு.
ம். ம்.
அப்ப இது இன்னொன்னு, நீங்க தமிழை வளர்த்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இவங்க எவ்வளவு தூரம் நாங்க தமிழ் வளர்த்துறோம், தமிழ் அழிஞ்சு போயிருன்றாங்க இல்லையா?
ம். ம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம்.
தமிழுக்காக என்னென்னலாம் வளர்ந்துருக்குன்னு பாருங்க.
புரியுது.
இல்ல இன்னொன்னு வளர்த்தணும்னா, இப்ப நம்ம வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து ஒரு 8 கோடி பேர் உதாரணத்துக்கு இருக்கும். இந்த 8 பேர் கோடி நம்ம பேசுற தமிழை நம்மளே பேசிட்டு இருந்தா வளருமா? இன்னும் ஒரு 4-5 கோடி பேர் தமிழை கூடி பேசினாங்கன்னா வளருமா? எப்ப தமிழ் வளரும்?
இல்ல, நிறைய பேர் பேசுனாதான்.
நிறைய பேசினாதான், பயன்படுத்தினாதான் அந்த மொழி வளரும். அப்போ உதாரணத்துக்கு நீங்க வந்து இன்னைக்கு கன்னடால போயிட்டு, ஏங்க நாங்க எங்க மாநிலத்துல 3வது மொழியா கன்னடம் சொல்லி கொடுக்குறோம், உங்க மாநிலத்துல போறோம் எங்களுடைய தமிழை சொல்லி தரீங்களா? அக்ரிமெண்ட் போடுங்க, பைலாட்ரல் அக்ரிமெண்ட் போடுங்க. வேற ஏதோ ஒரு மாநிலம் வந்து இந்தியை எதுக்குறாங்கன்னு போது அந்த மாநிலத்துக்கு போங்க.
இல்ல, இதுக்கெல்லாம் சாத்தியக்கூறு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏன் இல்லாம இருக்காது?
ம்.
ஏன் இருக்காது? இம்பாசிபிள் is nothing. முடியாதுங்கிறது ஒண்ணும் கிடையாது இந்த உலகத்துல.
ம்.
யாரோ ஒருத்தர் ஒரு காலத்துல முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்தா தான் இன்னைக்கு அசால்ட்டா எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
அப்ப நீங்க உங்களை மாதிரியே யாராவது ஒருத்தர் இந்தியை எதிர்க்கிறாங்கன்றீங்களா, அந்த ஹிந்தி எதிர்க்கக்கூடிய மாநிலத்துக்கு போங்க. சார் என்னுடைய மொழியை தமிழை 3வது மொழியா எடுத்துக்கங்க, உங்க மொழி என்ன கொண்டாங்க, நான் என் ஸ்டேட்ல 3வது மொழியா வச்சுக்கிறேன். அப்ப எங்க கிட்ட இருந்து நாங்க தமிழ் ஆசிரியர்கள் அனுப்பிச்சு விடுறோம், உங்ககிட்ட இருந்து இந்த மொழி ஆசிரியர்கள் அனுப்பிச்சு விடுறோம்.
ம்.
அப்ப இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழ் படிச்சா வேலை கிடைக்காதுங்கிறவங்க எத்தனை பேர் இந்த அவநம்பிக்கையோட இருக்காங்க. அது அப்பட்டமான ஒரு பொய்யான வாக்கு.
ம்.
அப்ப இன்னைக்கு வந்து மொழிங்கிறது நம்மளுடைய சிந்தனை ஆற்றலையும் ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்லு தான். அப்ப அந்த தமிழை படிச்சாவே எனக்கு வேலை கிடைக்காம போயிட்டா என்ன பண்றதுங்கிறத இன்னைக்கு அவநம்பிக்கையோடு இருக்காங்களே.
ம்.
இப்ப நீங்க போய் மற்ற மாநிலத்துல இந்த மாதிரி நான் சொல்ற மாதிரி பைலாட்ரல் அக்ரிமெண்ட் போட்டீங்கன்னா இன்னைக்கு தமிழ் படிக்கிறதுக்கு அதிகமான ஆட்கள் வருவாங்களே. அப்ப இதெல்லாம் தானே தமிழ் வளர்த்தக்கூடிய செயல்பாடுகள்.
ம்.
அப்ப எதையுமே பண்ணாம சும்மா அரசியல் நோக்கத்துக்காக ஒரு திணிப்புங்கிற வார்த்தையே இல்லாம நீங்க இந்திய திணிக்கிறீங்க, இந்திய திணிக்கிறீங்கன்னா இது அரசியல்னு சொல்லாம நம்ம வேற என்ன சொல்றது சொல்லுங்க.
ம். இந்தியை தான் முதல்ல திணிக்க முயற்சி பண்ணாங்க. அதாவது 2016 கொண்டு வந்த ஒரு இதுல சிபிஎஸ்சி ஸ்கூல்ல வந்து சமஸ்கிருத வாரம்னு சொல்லிட்டு நடத்த முயற்சி பண்ணாங்க. அந்த சமஸ்கிருத வாரத்துல வந்து சமஸ்கிருதம் தான் எல்லாத்துக்குமான தாய்மொழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் நடத்தணும் முயற்சி பண்ணாங்க. அதுக்கு ஜெயலலிதா அவர்கள் வந்து கடும் விமர்சனத்தையும் எதிர்ப்பையும் தெரிவிச்சாங்க. அதே போல 2014 செப்டம்பர் மாசம் காலேஜில் கல்லூரிகள்ல சுற்றறிக்கை விட்டாரு. புல்வேந்திர குமார்னு ஒருத்தர் வந்து சுற்றறிக்கை விட்டாரு. அதுல வந்து அனைத்து கல்லூரிகளிலும் இந்தியும் ஆங்கிலமும் கட்டாயமாக பாடமொழியாக கொண்டு வரணும், சட்ட கல்லூரிகளிலும் சிஏ போன்ற அந்த பொருளாதார கல்லூரிகளிலும் ஹிந்தி மட்டுமே முதன்மை மொழியாக கொண்டு வரணும்னு சொல்லி வந்த அந்த அறிக்கை வந்து மக்கள் கடுமையாக எதிர்த்தாங்க. இதெல்லாம் வச்சுதான் இவங்க என்ன பண்ணாங்க, மும்மொழின்னு சொல்லிட்டு இந்தியாவில் உள்ள எந்த மொழி வேணாலும் கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமா இந்தியா கொண்டு வராங்க.
நான் திருப்பி அதான் சொல்றேன், இன்னைக்கு தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை இல்லையா? இன்னைக்கு நீங்க சொல்றீங்களே இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்ல இதுல ஹிந்தி இல்லையா? மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல ஹிந்தி இல்லையா?
சரி.
ஏற்கனவே தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை இருக்கு, பிரைவேட் ஸ்கூல்ல இருக்கு. ஒரு பணம் கொடுத்து வசதியா இருக்கிறவன் அங்க போய் படிக்க முடியுது.
சரி
ஆனா இன்னைக்கு ஹிந்தி நாங்க இவங்க சொல்ற இந்த இருமொழி கொள்கைங்கிறது யாருக்காக? வெறும் அரசாங்க பள்ளியில படிக்கக்கூடிய வசதி வாய்ப்பற்ற மாணவர்களுக்கு தான் இன்னைக்கு இருமொழி கொள்கைங்கிறாங்க.
சரி.
அப்ப உங்களுடைய கொள்கைக்காகவே நாங்க உயிரை விடுவோம்னா நீங்க தமிழ்நாட்டுக்குள்ளாரே ஹிந்தியை விடக்கூடாதுல்ல. சிபிஎஸ்சி ஸ்கூல்ல விடுவோம், மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல விடுவோம். ஆனா அரசாங்க பள்ளி மாணவர்களை மட்டும் நாங்க வந்து ஹிந்தியை படிக்க வைக்க மாட்டோம். நான் திருப்பி இன்னொரு தடவை சொல்றேன், ஹிந்தி இதுல திணிப்பு கிடையாது. First point. ரெண்டாவது, நீங்க ஹிந்தின்னு நீங்க கொண்டு வந்தனால நான் சொல்றேன், இதுல எந்த இடத்துல ஹிந்தி இல்லை. நான் பேசுறதுக்காக இப்ப ஹிந்தி இருக்கான்னு நினைச்சிடாதீங்க. ஏன்னா இதுதான் திருப்பி திருப்பி எல்லாருமே கொண்டு வர்றது ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு. நீங்க அது ஒரு வாதத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா தான் நான் இப்ப சொல்றது. ஏற்கனவே தமிழ்நாட்டில் மும்மொழி கொள்கை தனியார் கல்லூரி, தனியார் பள்ளிக்கூடங்கள்ல இருக்கு. இன்னைக்கு எந்த எம்எல்ஏ, எத்தனை எம்எல்ஏனுடைய பெயர்கள் இல்லை, யார் எம்எல்ஏவுடைய பசங்க பிள்ளைங்க இன்னைக்கு அரசாங்க பள்ளியில் படிக்கிறாங்க? எந்த எம்பியினுடைய மகனோ மகளோ அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்களா? எந்த மந்திரிமார்களினுடைய பையனோ பிள்ளையோ அரசாங்க பள்ளியில் படிக்கிறாங்களா? முதல்வர் துணை முதல்வர் அவங்களுடைய பசங்க பிள்ளைங்க அரசாங்க பள்ளியில் படிக்கிறாங்களா? அப்போ இவங்க பிள்ளைங்க பூராமே இன்னைக்கு வந்து ஒரு தனியார் நடத்தக்கூடிய பள்ளியில போயிட்டு அவங்க ஒரு மும்மொழி படிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு மும்மொழி கொள்கை இருக்கு. யாரு கொள்கை கோட்பாடுன்னு பேசுறவங்களுக்கு மும்மொழி கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு அவங்களுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. சில பேர் இன்னொரு வாதம் என்ன வைக்கிறாங்க, வேணும்னா அவங்க போய் வடைச்சுக்கிட்டோம், எங்க போவான்? இன்னைக்கு வந்து ஒரு குக்கிராமத்தில் இருக்கிறவன் எங்க போவான்? அவன் ஒரு காட்டாம்பட்டியில இருக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு ஹிந்தி படிக்கணும்னு ஆசை, அவன் எங்க ஹிந்தி பிரச்சார கான சபாக்கு வருவானா?
இல்ல அவங்க ஏதாவது
சென்னைக்கு வந்து படிச்சுட்டு போவானா?
யாரோ ஒருத்தருக்காக ஒட்டுமொத்த மாணவர்களும் பாதிக்கப்படணும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
பாதிக்கப்படணும்னு இல்லைங்க நான் சொல்றது.
இப்போ நீங்க கணக்கு எடுத்துக்கோங்க, ஆங்கிலம் தெரிந்த மாணவர்கள் எத்தனை பேரு?
இன்னைக்கு மொத்தத்துல தமிழ்நாட்டுல எத்தனை தனியார் பள்ளிகள் இருக்கு, எத்தனை அரசாங்க பள்ளிக்கூடங்கள் இருக்கு சொல்லுங்க? எத்தனை மாணவர்கள் இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க, எத்தனை மாணவர்கள் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்க? எது நம்பர் இருக்கும்? நீங்க நம்பரே பார்க்க வேண்டாம், எது உத்தேசமா இருக்கும்னு நீங்க சொல்லுங்க. அரசாங்க பள்ளிகள் அதிகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டுல, இல்ல வந்து தனியார் பள்ளிகள் அதிகமா இருக்குமா? தனியார் பள்ளிகள் தான் அதிகமா இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? எல்லாருமே இங்கிருந்து அங்க போயிட்டு இருக்காங்க. அப்ப அதிகமான மக்கள் வந்து இந்த மும்மொழி கொள்கையை நோக்கி போயிட்டு இருக்காங்க. எனக்கு திருப்பி இன்னொரு தடவை சொல்றேன், ஒரு மூணாவது மொழியை படிச்சாதான் அறிவு வருங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாது.
சரி.
அது நான் தெளிவா படுத்திடுறேன். ஆனா இதை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதைத்தான் நான் திருப்பி திருப்பி குற்றம் சாட்டுறேன். அப்ப நீங்க வந்து உங்களுடைய மகனோ மகளோ படிக்கிறதுக்கு வந்து மும்மொழி கொள்கை உங்களுக்கு வேணும். அப்ப தமிழ்நாட்டுல ஏற்கனவே பிரைவேட் ஸ்கூல்ல மும்மொழி கொள்கைகள் இருக்கு. அப்ப நீங்க பூரா நாங்க மொழி எந்த விதத்துல வந்தாலும் நாங்க ஏத்துக்க மாட்டோம், ஹிந்தி திணிப்பை ஏத்துக்க மாட்டோன்றீங்களா? உங்க பையன் பிள்ளைங்களை போய் ஏன் ஹிந்தி படிக்க வைக்கிறீங்க? அப்ப இது கொள்கையினுடைய முரண்பாடா இல்லையா?
இல்ல நீங்க இது மட்டும் ஒரு விளக்கம் மட்டும் கொடுத்துருங்க. இல்ல அரசியல்வாதிகளோட தலைவரும் சரி, இல்ல மக்கள் வந்து தனியார் பள்ளிகள் நோக்கி படம் எடுக்கிறாங்களும் சரி, மும்மொழியை படிக்கணும்னு தான் போறாங்களா அல்லது தரமான கல்வி கற்கணும்னு போறாங்களா?
ரெண்டுமே இருக்கு. அதுதான் இன்னைக்கு நான் வந்து என்னோட எல்லா இடத்துலையும் நான் சொல்லிட்டு இருக்கிற வாதமே. இன்னைக்கு எதையும் விட எதனையும் விட எது ரொம்ப முக்கியம்னா இன்னைக்கு தரமான கல்வி இன்னைக்கு அரசாங்க பள்ளிக்கூடத்துல இல்லை.
ம்.
அப்ப அந்த மாதிரி அரசாங்க பள்ளிக்கூடத்தை தரமாக்க வேண்டியது யாருடைய கடமை? மத்திய அரசாங்கத்தினுடைய கடமையா, இல்ல மாநில அரசாங்கத்தினுடைய கடமையா?
ம்.
அப்ப நீங்க செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்யாம எல்லாத்துக்கும் நீங்க வந்து மத்திய அரசாங்கத்து மேலேயே பழி போட்டுட்டு இருந்தீங்கன்னா, அப்ப உங்க பசங்களையும் உங்க பிள்ளைங்களையும் கொண்டு போய் வந்து நீங்க அரசாங்க பள்ளியில படிக்க வச்சீங்கன்னா சூப்பர்ப்பா, முதலமைச்சருடைய பேரன் பேத்திகளே அங்க படிக்குதுப்பா, துணை முதல்வருடைய பையன் பிள்ளைங்களே அங்க படிக்குதுப்பா, மந்திரிமாருங்க பசங்க பிள்ளைங்களே அங்க படிக்கிறாங்கப்பா, சாதாரண ஆளுக்கு என்னப்பான்னு கேட்கலாம்.
ம். ம். ம்.
இன்னைக்கு யாராவது படிக்கிறாங்களா? கிடையாது. ரெண்டாவது, அடுத்து இன்னைக்கு யாராவது உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, எந்த ஆஸ்பத்திரிக்கு போறாங்க?
ம்.
அமைச்சர்மார்கள், மந்திரிமார்கள், எம்எல்ஏக்கள் எங்க போறாங்க? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போறாங்க.
ம்.
உடனே பிரைவேட் ஹாஸ்பிட்டல். அப்ப இதெல்லாம் என்னத்தை காமிக்குது? அப்ப இதெல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு? அப்ப நீங்க நடத்துற ஆஸ்பத்திரிக்கு நீங்க போக மாட்டீங்க, நீங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல நீங்க உங்க பிள்ளைங்க படிக்க மாட்டாங்க, அப்புறம் யாருக்கு அதை நடத்துறீங்க? அப்ப அதுல தரம் இல்லைங்கிறனால நான் தனியாருக்கு அனுப்புறேன்னா அப்ப அதை படிக்கக்கூடிய மாணவர்களை வஞ்சிக்கிறீங்கன்னு அர்த்தம் இல்லையா? அரசாங்க பள்ளியில தரமில்லாத கல்வி, அரசாங்க மருத்துவமனையில தரமில்லாத மருத்துவமனை கொடுக்கறது எவ்வளவு பெரிய வஞ்சிக்கப்படுறீங்க இல்லையா மக்களை? அப்ப இதெல்லாம் யார் கேள்வி கேட்கறது? அப்ப அதையெல்லாம் விட்டுட்டு சும்மா இதை திருப்பி மறுபடியும் மொழி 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 மொழின்னு என்ன அர்த்தம் இருக்குதுல? நான் தான் திருப்பி சொல்றேன், இந்த எனக்கு தேசிய கல்விக் கொள்கையே வேண்டாமா, நிராகரிச்சுட்டு போங்க, அதுக்கு மாநிலத்துக்கு முழு சுதந்திரம் இருக்கு. ஆனா நான் வந்து சிலிண்டர் வாங்க மாட்டேன், ஆனா எனக்கு மானிய காசை கொடுங்கன்னா எப்படி கொடுப்பாங்க? அதுதான் இங்க கேள்வியா வருது. இப்போ நீங்க எடுத்துக்கிடுங்கிற கட்டாயமே இல்லை. அப்படியே தேசிய கொள்கை எடுத்துக்கிறீங்களா, அதுல இந்தி திணிப்பு கிடையாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாவே நீங்க பாருங்க. அப்படியே நீங்க வந்து மூணாவது கொள்கையா நீங்க திராவிட மொழி, நீங்க திராவிட மாடல்னு சொல்றீங்கல்ல, நீங்க உங்களுடைய மொழியில ஏதோ ஒன்று கொண்டு வந்துட்டு போங்க, அதுக்கு உங்களுக்கு சர்வ அதிகாரம் இருக்கு. அப்ப எந்த இடத்துல இங்க வந்து இந்தி திணிப்பு திணிப்புன்னு இருக்கு? அப்ப எல்லாத்துக்கும் மேல உங்களுடைய பசங்க பிள்ளைங்க இந்தியை படிக்க வைக்காம இருக்கீங்களா? போனா எனக்கு வந்து இவங்க வீட்டுக்கு பக்கத்துல டெல்லியில வந்து முதல்ல காங்கிரஸ் ஆட்சி நடக்கும்போது சோனியா காந்தி அம்மையாருக்கு பக்கத்து வீடு எனக்கு வேணும், நான் கேட்டா எனக்கு ஹிந்தி தெரியுன்றாங்க. அப்ப இதெல்லாம் என்ன பேச்சு இது? அப்ப இது வந்து கொள்கைன்னா என்னங்க? நாங்க வந்து ஒரு வர்த்தகத்துக்காக தான் நாங்க அதெல்லாம் நடத்துறோம்னாக்கா அப்ப வர்த்தகத்துக்காக கொள்கையை பண்ணிடலாமா, தியாகம் பண்ணிடலாமா? நான் வந்து இன்னைக்கு போய் ஊரு பூரா வந்து மது குடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப உடல் நலத்துக்கு கேடுன்னு சொல்லிட்டு நான் ஒரு 10 பிராந்தி கடை நடத்திட்டு இருந்தேன்னா என்னை மக்கள் எப்படி பார்ப்பான்? இல்லைங்க, அது பிசினஸ்ங்க. பிராந்தி கடை அப்ரூவலோட தானே பண்றாங்க, பர்மிஷனோட தானே பண்றாங்க. அப்ப நான் போய் இங்க வந்து மதுவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்றதுக்கு எனக்கு எங்கேயாவது யோகிதை இருக்கா? மதுவுக்கு எதிராக நான் பிரச்சாரம் பண்ணிட்டு 10 கடை மது கடையை ஓபன் பண்ணி வச்சுன்னா எனக்கு எந்த அருகதையாவது இருக்கா? அப்ப நான் வந்து இங்க பள்ளிக்கூடத்தை திறந்து வச்சுக்குவேன், என் பசங்க பிள்ளைங்களை இந்தியை படிக்க வைப்பேன்.
இல்ல, சிபிஎஸ்இ
ஆனா கடைசியில கேட்டா கொள்கை அப்படின்னா என்ன அர்த்தம்?
பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இந்திய மொழிகள்ல ஒண்ணுதான் கத்துக்கணும்னு ஏதாவது இருக்குங்களா?
சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துல எப்படி வேணா இருந்துட்டு போட்டு நமக்கு கவலையே இல்லை. அது தனிப்பட்ட
ம். அப்ப அரசுல இதை கொண்டு வரதுனால தானே எதிர்க்கிறாங்க. இந்திய மொழிகள்ல ஏதாவது ஒண்ணு, ஏன் உலக மொழிகள்ல ஏதாவது ஒண்ணுன்னா ஏத்துக்கணும்.
ஐயோ, அதைத்தான் திருப்பி சொன்னேன் நான் சொன்னது உங்களுக்கு புரியலையா? சரி, அப்ப சிபிஎஸ்சில ஹிந்தி தான் கத்துக்கிறோன்றாங்கன்னா அப்ப நீங்க அரசாங்க பள்ளியில ஹிந்தி தான் கத்துக்கணும்னு நீங்க ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்களா?
ம்.
அப்ப தயாரா இருந்தீங்கன்னா எடுத்துங்க. அது இன்னும் மத்திய அரசாங்கத்துக்கு ரொம்ப வசதியா போச்சு.
நாங்க ஹிந்தி தாங்க கத்துக் கொடுப்போம், வேற எந்த மொழியும் நாங்க சிபிஎஸ்சி தவிர கத்துக் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னீங்கன்னா அது அவங்களுக்கு இன்னும் வசதியா போச்சு. நீங்க இதை ஏத்துக்க மாட்டேன்னு நீங்க சொல்றதுனால சரி நீங்க வேற ஏதோ ஒரு மொழியை கொடுங்கன்ற நான். அப்ப ஹிந்தி திணிப்புங்கிறத இதுல இல்லை. அப்ப ஹிந்திங்கிற ஒரு வார்த்தையை வச்சு, ஏன்னா இது வந்து நம்ம 60ல 67லலாம் வந்து இந்த மாதிரி மக்களை வந்து அந்த சீண்டி சீண்டி விட்டு அவங்களுடைய உணர்ச்சியை தூண்டி தூண்டி அதுலலாம் கொஞ்சம் ருசி கண்டவங்க நம்ம, ஓட்டு கிடைக்கும் நம்ம அதிகமான்ட்டு. அப்ப இன்னைக்கும் அந்த அரசியல் வந்து அந்த அளவுக்குலாம் பெருசா எடுபடாது.